இணைந்திருக்கின்றோம் இன்றைய வணக்கம் தமிழொலியூடாக எங்களுடைய தலைப்பு பகுதியூடாக இன்று என்ன விடயத்தை பற்றி கதைக்கப் போறோம் என்றால், இந்த நன்றி தெரிவித்தல் என்கிற ஒரு தினம் என்று நாங்கள் என்று அறிந்துகின்றோம். அதாவது நன்றி தெரிவித்தல் என்கிற ஒரு விடயம் என்று பலருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு விடயம். நன்றி என்கின்ற ஒரு விடயத்தை நீங்கள் பொதுவாக எங்களுடைய வாழ்க்கையிலே பலரும் கேள்விப்பட்டிருக்கின்ற விடயம் என்னென்றால், அந்த நிகழ்ச்சிகளுடைய இறுதியில் எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும், எந்த ஒரு கலை நிகழ்வோ, எந்த ஒரு பாரம்பரிய நிகழ்வோ, எது ஒரு நிகழ்ச்சி என்று நாங்கள் போனாலே அங்கே நன்றியுரை இல்லாமல் அந்த விடயம் முழுமை பெறாது. ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு ஒரு விடயத்தை நாங்கள் ஒப்பேற்றி கொடுப்பது என்பது நன்றி என்கின்ற ஒரு விடயத்திலேயே தங்கி இருக்கிறது. அதாவது அந்த ஒரு நிகழ்ச்சி அரங்கேறி முடிகிறது என்றால் பலருடைய உதவியின் அப்பால் தான் அது நடந்து முடிகிறது. ஆகவே அதற்கு நன்றி தெரிவிப்பதில் என்பது மிக அவசியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சொல்வார்கள், செய் நன்றி நீ மறக்கக்கூடாது எப்பயும் என்று சொல்வார்கள். அதாவது மற்றவர்கள் செய்த உதவிக்கான அந்த நன்றியை நாங்கள் மறக்க கூடாதவர்களாக இருக்க வேண்டும். என்றால் நாங்கள் மறந்து விட்டோம் என்றால் அந்த செய் நன்றியை நாங்கள் செய்யவில்லை என்றால் அது எங்களுக்கே கூடாது. உண்மையிலே அது மனசறிய நாங்கள் ஒருவர் உதவி செய்தார் என்றால் அதற்கு நாங்கள் திருப்ப உதவி செய்யாவிட்டாலும் அதை மறந்துவிடக்கூடாமல் இருக்க வேண்டும். அவர் செய்த உதவியை நாங்கள் இன்றைய காலத்திலும் மறந்துவிடக்கூடாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்று நன்றி என்பது எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது என்றால், இந்த நண்பர்களுக்கு இடையிலே நன்றி சொல்வதை நாங்கள் விட்டு விடுவோம் பொதுவாக. அதை விடுத்து அல்லது பேரண்ட்ஸ், பெற்றோர்கள், உறவுகளுக்குள்ளே விட்டாலும் நாங்கள் பொதுவான இடத்திலேயே ஒருவர் செய்கின்ற உதவி, அல்லது ஒரு சமூக மட்டத்தில் ஒருவர் செய்கின்ற உதவி, அல்லது ஒரு அலுவலகத்தில் ஒருவர் செய்கின்ற உதவி, இவ்வாறான நிலைமைகளில் நாங்கள் நன்றி தெரிவித்தே ஆக வேண்டும். ஆனால் நன்றி என்பது என்னவென்றால், இந்த எவ்வளவுதான் நாங்கள் கஷ்டப்பட்டு எவ்வளவுதான் ஒருவருக்கு உதவிகளை செய்தாலும் அவர் ஒரு சிறிது நன்றி சொல்லாவிட்டால் எங்களுடைய மனம் அப்படியே என்ன சொல்லுது, என்னடா இவன் இப்படி இருக்கிறானே. வெளிப்படையாக நாங்கள் சொல்ல மாட்டோம். ஒருவருக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், ஆனால் வெளிப்படையாக அவருக்கு செய்த உதவியை நாங்கள் கதைக்க மாட்டோம். ஆனால் அவர் அந்த உதவிக்கு ஒரு பிரதிபலனாக ஒரு சிறு புன்முறுவல் பூத்தொரு நன்றி சொல்லவில்லை என்றால் இவனுக்கு போய் நான் இதை செய்தேன் என்ற எண்ணத்தை அதை தோற்றுவித்துவிடும். அது மனநிலை, மனிதனுடைய மனநிலை அப்படிப்பட்டது. அந்த எதிர்பார்ப்பு அவர்கள் இதுக்கெல்லாம் நன்றி சொல்கிறீர்கள், நாங்கள் எல்லாம் இப்படியா பழகிருக்கோம்னு அவர்கள் கேட்பார்கள். அந்த மனதுக்குள் அது இருக்கும். அந்த நன்றி சொல்லவில்லை என்றால் அது மனதுக்குள் இருக்கும், ஆனால் வெளிக்காட்ட மாட்டார்கள். ஆனால் வெளிப்படையாக அவர்கள் கதைக்கின்ற பொழுது எதுக்கெல்லாம் போய் நன்றி சொல்லுகிறீர்கள், இதெல்லாம் ஒரு விஷயமானு சொல்வார்கள். ஆனால் நாங்கள் அப்படி இருந்தாலும் நன்றி பகிர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய வாழ்வியலிலே நாங்கள் தினம்தோறும் இன்றைய வாழ்க்கையிலே வந்து ஒவ்வொரு சவால்களை சந்தித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். முதல் கண் நன்றி இறைவனுக்கு சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். நன்றி என்கின்ற அடிப்படையிலே இறைவனுக்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால், இந்த எவ்வளவு இடர்கள், எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு சவால்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எதிர்கொண்டாலும் எங்களை அப்படியே இந்த வாழ்க்கை என்கின்ற கடலிலே நீந்த வைத்துக் கொண்டு அப்படியே கரை சேர்க்கின்ற பொறுப்பு கடவுள் எங்களுக்கு உதவியாக இருந்த நிலையிலே இருக்கின்றார். எங்களுக்கு துடுப்பாக அவர் இருக்கின்றார். அவருடைய அந்த அவர் மீது நாங்கள் கொண்டிருக்கிற அன்பு, காதல் அவர் எங்களுக்கு அதற்காக செய்கின்ற விடயமாக இது அமைந்திருக்கிறது. முதல் கண் வணக்கம், நாங்கள் முதல் நன்றியை இறைவனுக்குத்தான் தெரிவிக்க வேண்டும். நாங்கள் இவ்வளவு காலம் இவ்வளவு ஆரோக்கியமாக சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்காக. அது தனிப்பட்ட ரீதியில் ஒவ்வொரு தரம் நீங்கள் ஆலயங்களுக்கு செல்கின்ற பொழுது, இறை வழிபாடுகளை மேற்கொள்கின்ற பொழுது இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் நினைக்கலாம் இறைவனுக்கு நன்றி சொன்னால் இறைவனுக்கு என்ன கேட்க போறதா, அவர் திருப்ப பதில் சொல்ல போறாரா என்று உங்களுடைய மனது தோன்றும். ஆனால் இறை சன்னிதானத்தில் அந்த நன்றியை கூறி பார்க்கின்ற பொழுது அது உண்மையிலேயே அது என்ன சொல்வது, எங்களுக்கு ஒரு பாரம் குறைந்த போன்ற ஒரு உணர்வு இருக்கும். அவர் இறைவனுக்கு முதல் நன்றி. அடுத்து நாங்கள் அடுத்து எங்களுக்கு இந்த எங்களை சூழ இருக்கின்ற நண்பர்கள், பெரியோர்கள், பெற்றோர்கள் என்ற வாழ்க்கையை நாங்கள் கடந்து செல்வதற்கு பலர் பலவிதமான உதவி செய்பவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஒருவர் உதவி செய்கிறார் என்றால் அந்த உதவிக்கு நாங்கள் உடனடியாக அதே உதவியை செய்து நன்றி தெரிவிப்பதாக இருக்கக்கூடாது. ஒரு உதவி செய்கிறார் என்றால் அவருக்கு எப்பொழுது உதவி தேவைப்படுறதோ அந்த தருணத்தில் நாங்கள் நழுவிக்கொள்ளாமல் அவருக்கு அந்த உதவியை செய்வது என்பதுதான் அந்த நன்றி கடன் செலுத்துவதுன்னு சொல்வோம். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பலர் என்ன இன்றைய காலத்தில் பலர் உதவி பெறுவார்கள். தங்களுடைய சுயநலமான வாழ்வியலை தான் பலர் வாழ்கிறார்கள். தங்களுடைய தேவைகளுக்காகவும் அல்லது தங்களுடைய புகழுக்காகவும் அல்லது தங்களுடைய எண்ணங்களுக்காகவும் அல்லது தங்களுடைய வாழ்வியலுக்காகவும் தங்களுடைய நிலைப்புக்காகவும் அல்லது தங்களை பெரியவர்களாக காட்டிக்கொள்வதற்காகவும் நன்றி தெரிவித்தலை ஒரு விடயமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் சிலர் நன்றியை தெரிவிப்பதில்லை. செய்த ஒரு விடயத்துக்கு நன்றியை தெரிவிப்பதில்லை. அது ஏன் என்றால் அது நன்றி மறந்தவர்களாக இருக்கிறார்கள். ஒருவர் உதவி தேவைப்படுகின்ற பொழுது உதவி பெற்றிருப்பார். ஆனால் அவருக்கு உதவி தேவைப்படுகின்ற பொழுது நாங்கள் செய்யாதவர்களாக இருப்போம், அல்லது கண்டும் காணாமல் போவோம், அல்லது இவருக்கு அது எனக்கு அவர் அந்த நேரத்தில் உதவினார், இவருக்கு நான் இப்பொழுது உதவ வேண்டும், எனக்கு இப்பொழுது உதவ நேரம் இல்லை என்கிற ஒரு பொய்ச்சாட்டுகளை நாங்கள் எங்களுக்குள்ளே உருவாக்கிக் கொள்கிறோம். எங்களுக்கு ஒரு விடயம் தேவைப்படுகின்ற பொழுது அவர்களை எப்படி நாங்கள் நாடுகிறோமோ அதே போன்று அவர்களுக்கு நாங்கள் உதவி தேவைப்படுகின்ற பொழுது நாங்கள் அதை செய்நன்றி மறக்காமல் சொல்வது என்பது மிக ஒரு தேவையான விடயமாக இருக்கிறது. ஆகவே எந்த ஒரு விடயத்திலும் ஒருவர் செய்கின்ற ஒரு சிறு உதவியாக இருந்தாலும், சிறிய உதவியாக இருந்தாலும் சொல்வார்கள், துரும்பும் பல்லு குத்த உதவும் சொல்வார்கள் இல்லையா, அந்த சின்ன விடயமாக இருந்தாலும் அதை புறக்கணிக்க முடியாது. அது கூட எங்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது நாங்கள் நன்றி கடன் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பெரிய உதவியாக இருந்தாலும் சிறிய உதவியாக இருந்தாலும் என்ன, நன்றி நன்றி தான். நாங்கள் இந்த சின்ன உதவிக்கு வரைக்கும் போய் நன்றி சொல்வதான மனசுக்கு தோணும். சின்ன உதவியாக இருந்தாலும் அந்த நிமிடத்தில் அந்த நேரத்தில் அவர்கள் எங்களுக்கு செய்த பொழுது அது பெரியதாக தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவை எந்த ஒரு விடயத்திலும் நாங்கள் வாழ்க்கையிலே சந்திக்கும் ஒவ்வொரு நபர்களும் அவர்கள் எங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விடயத்தை ஆலோசனையாளர் கூட கூறியிருப்பார்கள். பெரியவர்கள் எங்களுடன் பழகுகின்ற பொழுது எங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்லியிருப்பார்கள். நாங்கள் நினைக்கலாம், இவர்கள் என்ன எங்களுக்கு வந்து சும்மா இப்படி கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இதனால் எங்களுக்கு என்ன பிரயோசனம் என்றால், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். அப்படி என்கின்ற பொழுது அவர்களுக்கு நாங்கள் உண்மையிலே நீங்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி என்று சொல்லி பழகிக் கொள்ளக்கூடிய ஒரு பண்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இது எங்கே வளர்க்க வேண்டும் என்றால், இந்த நன்றி சொல்கின்ற பண்பை சிறு வயதிலிருந்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒருவர் ஒரு பொருளை எங்களுக்கு பரிசாக தருகிறார் என்றால் நாங்கள் thanks சொல்கிறோம் இல்லையா, நன்றி சொல்கிறோம். அதே போன்றுதான் எந்த ஒவ்வொரு விடயத்திலும் எங்களுக்கு மற்றவர்கள் எங்களுக்கு உதவிகரமாக இருக்கின்ற பொழுது அவர்கள் செய்த உதவிக்காக நாங்கள் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்க வேண்டும், நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்கிற பொழுது அவர் ஒரு உதவி செய்கிறார் என்றால் மீண்டும் நாங்கள் ஒரு நன்றி கடனை கூட செலுத்தாவிட்டால் இன்னொரு தடவை அவர் எங்களுக்கு உதவி செய்வதற்கு யோசிப்பார். இவனுக்கு நான் முதல் போன முறை உதவி செய்தேன், இவனுக்கு என்ன செய்த என்ன பிரயோசனம், மனதளவில் கூட இவன் எனக்கு ஒரு நன்றி சொல்லவில்லை, இவனுக்கு மீண்டும் நான் ஒரு உதவி செய்வதா என்கிற அந்த எண்ணத்தை அது உருவாக்கிவிடக் கூடாது. அதனால் முடிந்தவரை மற்றவர்கள் பழகுகின்ற பொழுது நாங்கள் அந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால்தான் இந்த நிகழ்ச்சிகளிலே வந்து ஒரு நிகழ்ச்சி அரங்கேற வேண்டும் என்றால் எத்தனை பேருடைய உறுதுணை வேண்டுமாக இருக்கிறது. பல குழுக்களாக இணைந்தான் ஒரு நிகழ்ச்சி அரங்கேறுகிறது. ஒரு விழாவை நாங்கள் நடாத்துகிறோம் என்றால் அந்த விழாவில் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை ஒவ்வொருத்தரும் கஷ்டமாக பாடுபட்டிருப்போம். பாடசாலை விழாக்களாக இருக்கலாம், அலுவலக விழாக்களாக இருக்கலாம், அங்கே ஒவ்வொரு ஒழுங்கமைப்பிலும் ஒவ்வொருத்தர் பங்கு பெற்றிருப்பார்கள். ஆகவே நாங்கள் அந்த நன்றியை தெரிவிக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த பட்ட கஷ்டம் அந்த அந்த நிமிடத்திலே கொஞ்சம் அவர்களுக்கு அட எனக்கு நன்றி சொல்லியிருக்கிறார்கள், என்னையும் மதித்திருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு எண்ண தோன்றும். இன்னொரு விடயத்திலும் அவர்கள் முன்மாதிரியாக இருந்து எங்களுக்கு உதவி செய்வதற்கு முன்பெறுவார்கள், அல்லது ஒரு நிகழ்ச்சி ஒழுங்கமைப்பதற்கு அவர்கள் உதவி செய்வார்கள். அதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். இப்ப நிலத்திலே ஒரு பொருள் விழுந்து கிடக்கிறது, நாங்கள் விழுத்தி விட்டோம் தவறுதலாக என்றால் ஒருவர் எங்களுக்கு அதை எடுத்து தருகிறார் என்று வைத்துக் கொள்ளும் வீதியிலே அவரை பார்த்து ஒரு புன்முறுவல் பொறுத்து நன்றி என்று சொல்வதில் இருக்கின்ற சந்தோஷம் அவருக்கும் சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கும் ஒரு மனநிறைவை தரும். அதை விடுத்து நாங்கள் கண்ணும் காணாமல் சரி எடுத்து வந்துட்டாய் இந்த மனசிலே அவர் சலிப்பாக எண்ணுகின்ற எண்ணங்கள் உண்மையிலே வந்து எங்களுக்கு அது மகிழ்ச்சியை தராது. அவை உண்மையிலே உண்மையான ஒரு விடயம் என்னவென்றால், எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் நாங்கள் செய்நன்றி காக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். முன்னைய கால வரலாறுகள், புராண கதைகளை எல்லாம் பார்த்தால் தெரியும், செய்நன்றிக்காக எத்தனை பேர் தங்களுடைய வாழ்வியலை பல சிரமங்களையும் தோல்விகளையும் கற்றுக்கொண்டார்கள் என்பது. அதை நாங்கள் புரிந்து கொண்டாலே வாழ்க்கையினுடைய பாடங்கள், வரலாறுகள் அதைத்தான் கற்றுத் தருகிறது. மற்றவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விடயத்துக்கும் இந்த சமூகத்திலே பல தொண்டர்கள் சேவையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் என்றும் நன்றி கடனுடையவர்களாக இருக்க வேண்டும். என்றால் அப்பொழுதுதான் அவர்களுக்கு நாங்கள் எங்களால் முடிந்த அந்த நன்றியை சொல்லுகின்ற பொழுதுதான் அவர்களுக்கு இன்னும் இன்னும் இதை செய்ய தோணும், சமூகத்துக்கு இன்னும் சேவை செய்ய தோணும். ஏனென்றால் சரி நன்றி சொல்லித்தான் சேவை செய்ய வேண்டுமா அவர்கள் என்று நீங்கள் எண்ண தோன்றலாம். இல்லை, அப்படி இல்லை. இன்னும் அவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை நாங்கள் கொடுப்பதாக அந்த செய் நன்றி கடனை சொல்வதாக அமைந்திருக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு நாங்கள் எங்கள் பெற்றோர்கள் எங்களுக்கெல்லாம் எவ்வளவு எல்லாம் பாடுபடுகிறார்கள், எவ்வளவு எல்லாம் கஷ்டப்படுகிறார்கள், எங்களை வளர்த்தெடுத்து எங்களை கல்வி கற்க வைத்து இந்த உலகத்திலே நல்லவர்களாக கொண்டு வர வேண்டும் என்பதற்கு முயற்சிக்கிறார்கள். அதே போல இந்த ஆசிரியர்களை பொறுத்தவரையில் எங்களை கல்வி கற்பதில் எவ்வளவு சிரமப்பட்டு, முன்பள்ளி ஆசிரியர்கள் எல்லாம் சிறு வயது பிள்ளைகளுடன் எவ்வளவு கஷ்டப்பட்டு கடினப்பட்டுத்தான் இந்த உலகத்தில் அவர்களை பெரிய ஒரு என்ன சொல்வது கெட்டிக்காரங்களாக, ஒரு பொறியியலாளராகவோ வைத்தியராகவோ அல்லது ஒரு நீதவானாகவோ கொண்டு வந்து விடுகிறார்கள் ஒவ்வொரு ஆசிரியர்களும் என்றால், அவர்கள் சுயநலமாக இருந்திருந்தால் நாங்கள் அப்படி வந்திருக்க முடியாது. அவர்கள் பொதுநலமாக இருந்து கொண்டு எங்களுக்கு சேவையாற்றுவதனால் தான் நாங்கள் இவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கு நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் உதட்டளவிலே நன்றியை சொல்லாவிட்டாலும் உங்களுடைய செய்கை அளவிலே நாங்கள் நன்றி உள்ளவர்களாக காட்டிக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் எதிர்மாறாக நடந்து கொள்ளாமல் அவர்கள் சொல்லுகின்ற செயல்களுக்கு ஏற்ற விதத்தில் நாங்கள் பெரியவர்களை மதித்து நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இப்படி பல விடயங்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம் இல்லையா கார்த்தியாயனி?
நிச்சயமா அண்ணா, என்ன திடீரென்று ஜனவரி பிறந்து 11 நாளைக்கு பிறகு நன்றியை பற்றி கதைக்கிறார்களே அப்படின்னு யோசிக்க போறார்கள். இன்றைய நாள் என்ன நாளாக இருக்கின்றது என்று சொன்னால் இன்டர்நேஷனல் தேங்கிங் டே. என்ன புது புதுசா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டேயோட வாரீங்கள் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் உலகத்துல இருக்குது. எங்களோட நிகழ்ச்சியோடாக நாங்களும் தெரிஞ்சு கொள்றோம், அதை எங்களுடைய நேயர்களுக்கும் தெரியப்படுத்துறோம்ன்றதுல ஒரு சந்தோஷம். இப்படி இருக்க இந்த thanking day, international thanking day அப்படின்னா உலகளவில் நாங்கள் ஒரு நன்றி சொல்ற நாள். எங்களோட இருக்கிற வைக்கோ இல்லை எங்களுக்கு ஒரு நல்லது செஞ்ச வைக்கோ எங்களுக்கு கெட்டது செஞ்ச வைக்கோ நன்றி சொல்ற ஒரு நாளாக தான் இந்த இன்டர்நேஷனல் தேங்கிங் டே அப்படின்னு இருக்கிறது. அப்ப இதுக்குரிய வரலாறுகளை நாங்க பார்க்கக்குள்ள 1900ஆம் ஆண்டு கால பகுதியிலேயே இந்த நாளை என்னத்துக்காக பயன்படுத்தினார்கள்னு சொன்னால், ஒவ்வொரு நாடுகளும் தங்களுக்கு இடையில நன்றி சொல்றதுக்காக, ஒரு வர்த்தகம் சார்ந்து அவர்கள் ஏதாவது ஒரு ட்ரேடிங் பர்பஸ், ஒரு வர்த்தக நோக்கத்திற்காகவோ அல்லது ஒவ்வொரு நாடுகளும் தங்களுக்குள்ள வளப்பரிமாற்றங்கள் அப்படி இருக்கக்கூடிய விஷயங்களுக்காக, இப்ப China, India, China, Europe countries அப்படின்னு தங்களுக்குள்ள நன்றி தெரிவிக்கிறதுக்காக இந்த நாளை பயன்படுத்தி கொண்டு வந்தார்கள். அது மருவி அது ஒரு காலப்போக்குல வந்து இன்டர்நேஷ்னலி அது ஒரு எல்லாருமே தேங்கிங் டேஸா யூஸ் பண்ண வலிக்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் தங்களுக்குரியவர்களுக்கு நன்றி சொல்வதும் தங்களோடு பயணிப்பவர்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. இப்ப ஏன் இந்த நாளை நாங்கள் கொண்டாடணும், ஏன் இந்த நாள் எங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்டா, பொதுவாகவே நாங்கள் வந்து இந்த நன்றி அப்படின்ற வார்த்தையை சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் பாவிப்போம். இப்ப யாராச்சும் எங்களுக்கு ஒரு கதவை நாங்கள் போய்க்குள்ள கதவை திறந்து விடுறதோ அல்லது ஏதாவது யாராச்சும் ஒரு பேனை தந்தாலோ, பேங்குக்கு போய்க்கு அவசரத்துக்கு பேனை இல்லைன்னு சொன்னா ஒரு ஆள் பேனை தந்தாங்கன்னு சொன்னா thank பண்ணுவோம். அப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நாங்க thank பண்றோம். ஆனா நாங்கள் உண்மையிலேயே ஆழமாகவும் ஒரு நிமிடம் நிதானமாக இருந்து யோசிக்கக்குள்ள யார் யாருக்கெல்லாம் நாங்க நன்றி சொல்லணும் உண்மையிலேன்னு சொன்னா, எங்களோட வீட்டுல இருக்கிறவர்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி சொல்லணும். நாங்கள் இன்னைக்கு இவ்வளவு தூரம் இந்த வேகமா வேலை கிளம்பி வந்திருக்கிறோம், அல்லது 3 வேளையும் எங்களுக்கு சாப்பாடு வருகுது, இல்ல உழைச்சு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்குதுன்ற தைரியத்துல எல்லாரும் நாங்கள் தைரியமாக இருக்கிறோம், அல்லது ஏதோ உங்களுக்கு உளம் சார்ந்தோ அல்லது மென்டலி அல்லது ஒரு பண ரீதியாக பொருளாதாரம் சார்ந்தோ எங்களை தாங்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய குடும்பத்தினருக்கு தான் நாங்கள் முதலில் நன்றி சொல்லணும். அப்படி இருக்க இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் வந்து நீங்களும் உங்கள் குடும்பத்தை தாங்கி கொண்டிருக்கிறீர்கள். அது எப்படி சொல்றது, சுமை தாங்கிகளாக இருந்து உங்களுடைய குடும்பத்தை தாங்கி இத்தனை காலமும் ஒரு சரியான வாழ்வியலை கட்டி அமைத்திருக்கக்கூடிய உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினர் சார்பாகவும் எங்களுடைய குடும்பம் சார்பாகவும் நாங்களும் thank பண்ணிக்கொள்றோம், ஒரு நல்ல சமுதாயத்தை நாங்கள் கட்டியமைத்திருக்கிறோம் அப்படின்றதுக்காக.
அடுத்தது இந்த பாசிட்டிவான இம்பேக்ட், அதாவது நல்ல விடயத்தை மட்டும் எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நல்ல தாக்கங்களை ஏற்படுத்தி இருப்பவர்களுக்கு மட்டும் நன்றி சொல்லக்கூடிய நாளாகவும் இதை கூறுகிறார்கள். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தி எங்களுக்கு ஏதோ ஒரு உதவி செய்த உணவு சாப்பாடாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஆறுதல் தந்தவர்களாக இருக்கட்டும், இப்படி நல்ல விடயத்திற்கு உதவி செய்தவர்களை விட இந்த எங்களை வந்து நாங்கள் யார் என்று எங்களை நாங்களே அறிவதற்கு சிலர் வழிவகுத்து செஞ்சிருப்பார்கள். ஒன்று எங்களை ஏமாற்றியவர்களாக இருக்கட்டும், அல்லது ஏதோ இடத்தில் பொய் சொன்னவர்களாக இருக்கட்டும், அவமானப்படுத்தியவர்களாக இருக்கட்டும், இப்படியானவர்களுக்கும் நாங்கள் இந்த நாள்ல நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நல்ல வேளை அவர்களெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையை விட்டு போய்விட்டார்கள் என்ற ஒன்றும். அடுத்தது நாங்கள் யார், நாங்கள் எப்படிப்பட்டவர்கள், எங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை நாங்கள் அறிந்து கொள்வதற்காகவும் எங்களுக்கு வழி சமைத்து தந்தவர்களாகவும் இருக்கட்டும், அது அலுவலகமாக இருக்கட்டும் அல்லது பாடசாலைகளாக இருக்கட்டும், பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், இரு மாணவர்களுக்கு இடையிலோ அல்லது இரு வகுப்புகளுக்கு இடையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ ஏதோ ஒரு காரணத்தினால குறித்த வேலை தளத்துல எங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை கொண்டு வருவதற்கு உதவி செய்தவர்களுக்கும் இந்த நாள்ல நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி நாங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நாட்டினுடைய சிறுபான்மை இனமாக, ஒரு குறித்த இனமாக நாங்கள் பலருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்கள் தான். எங்களுடைய வாழ்க்கை வாழ்வியல் சரியாக அமைத்துக் கொள்வதே சிலருக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமை, நன்றி அதே ஒரு விதமான நன்றியாக இருக்கும், வாயால் நன்றிகளை கூறாவிட்டால். அதை விட நாங்கள் அடிப்படை பண்பாக பார்க்கக்கூடிய விஷயம் எது என்று சொன்னால், இந்த ஒவ்வொரு பேங்க்லையும் அல்லது ஒவ்வொரு ஆஃபீஸ்லையும் கஸ்டமர்ஸ் வரைக்குள்ள அந்த கதவை திறந்து புன் சிரிப்போட கதவை திறந்து வர்ற அந்த செக்யூரிட்டி மேன், வழமையாவே என்னுடைய பழக்கம் ஒன்று நான் அவங்களுக்கு thank பண்றது. இப்ப இப்படி இருக்க பலரும் அவர்களுக்கு thank பண்ற ஒரு விஷயத்தை நாங்கள் பொதுவாக பார்க்கக்கூடியதான் இருக்கிறோம். ஒரு புன் சிரிப்போட thank யூன்னு சொல்லிட்டு போறது அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றதுக்கு. இப்ப அடுத்த முறை நாங்கள் அந்த பேங்குக்கு போய்க்குள்ள அவர்கள் தரக்கூடிய அந்த ஒரு சிரிப்பு, அந்த ஒரு குட் மார்னிங் சொல்றதோ இல்ல நாங்க அவங்களுக்கு குட் மார்னிங் சொல்றதோ அது அந்த நாளையோ ஒரு ஸ்பெஷலா மாத்தும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா இருக்கும். ஆனாலுமே நாங்கள் ஒரு மனக்கவலையோட ஏதோ ஒவ்வொரு நாளும் விடியக்குள்ள சந்தோஷமா விடியுதோ இல்லையோ, நாங்கள் திருப்பி அந்த பேங்குக்கு போய்க்கையோ இல்லை அந்த இடத்துக்கு போய்க்கோ அவ தரக்கூடிய சிரிப்பு எங்களுக்கு ஒரு பெருமதியான ஒரு விஷயமா தான் இருக்கும். அது வேற யாராலும் தர முடியாது. அப்ப எதை நாங்க விதைக்கிறோமோ அதைத்தானே நாங்கள் அறுவடை செய்வோம்ன்றது போல எல்லாருக்கும் ஒரு கொஞ்சம், அதுக்காண்டி போற வாரம் எல்லாரையும் பார்த்து சிரிக்க கூடாது, எல்லாருக்கும் ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு சிரிப்பை நாங்க வழங்கிட்டு போறதுன்றது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். Thank பண்றதும் ஒரு நல்ல குவாலிட்டியா இருக்கும். இப்போ சாதாரணமா வீட்டுல அம்மா சாப்பாடு தரைக்குள்ளேயே thank பண்ற ஒரு பழக்கம்ன்றது இப்ப வந்துட்டுது. இப்ப நார்மலாவே எங்கட வீட்ல எல்லாம் அது நடக்கிற ஒரு விஷயம் தான். அப்ப சில பேர் வந்து பாக்கக்குள்ள என்ன வீட்டுல இருக்கிறார்களுக்கே என்னத்துக்கு thank பண்றீங்க, வீட்டுல இருக்கிறார்களுக்கே ஏன் thanks எல்லாம் சொல்லுவாங்க, இது தேவையில்லாத விஷயம் தானே அப்படின்னு. அப்படி இல்லை, அவர்கள் எங்களுக்காக சமைச்சு தாரர்கள், அவ்வளவு நேரமா நின்று சமைச்சு ஒரு சாப்பாடு தார்கள், இல்ல காலமா நாங்க வேலை கிளம்பி வரைக்குள்ள ஒரு டீ போட்டு தாரர்கள்னு சொல்லிக்குள்ள எங்களுக்கு இப்படி ஒரு விஷயத்த வேற யாரும் வந்து செய்வார்களான்னு சொன்னால் இல்லை, எங்களோட வீட்டுல இருக்கிறார்கள்லாம் செய்ய போயிடும். அவர்களுக்கு thank பண்றதுன்றது அவர்களோ ஒரு பூஸ்ட் பண்ற மாதிரி, ஓகே நாங்க செய்யற வேலைக்கு எங்களுக்கு ஒரு thanks கிடைக்குது அப்படின்றது அவர்களை சந்தோஷப்படுத்துற மாதிரி. இப்ப பேசிக்காவே நாங்கள் thank பண்ற சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாம் thank பண்ணலாம். இப்ப எங்கள்ட்ட காசு மாத்த இல்லை, எங்களால ஒரு கடையில காசு மாத்த போயில்லைன்னு சொன்னா இன்னொரு கடையில போய் கேட்க ஓ நாங்க மாத்தி தரோம் அப்படின்னு சொல்றது அதே ஒரு நன்றிக்குரிய விஷயம் தான். இப்படி நாங்க நன்றி என்றது பலருக்கும் சொல்லிக் கொள்ளலாம். இப்ப இன்றைக்கு என்னோட இந்த நிகழ்ச்சியை சிறப்பா தொகுத்து வழங்கி இருக்கக்கூடிய எங்களுடைய துசி அண்ணாக்கும் நாங்கள் இந்த தேங்கிங் டேல ஒரு நன்றியை சொல்லிக்கொள்வோம். அதே மாதிரி எங்களை நிகழ்ச்சியை ஆப்ரேட் பண்ணி இருக்கக்கூடிய எங்களுடைய ஜோனி அண்ணாக்கும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில ஒரு thanks வந்து சொல்லிக்கொள்றோம். சந்தோஷமா இந்த காலை வேளையில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நேயர் சொந்தங்களுக்கும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியை வந்து என்ன தலைப்புல என்னத்தை பேசலாம், எங்களை வந்து இந்த வேலைக்கு வர்றதுக்கு ஆர்வப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய நேயர்களுக்கும், நிகழ்ச்சியில ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அதை வந்து ஃபீட்பேக்கா தார எங்களுடைய நேயர்களுக்கும் நாங்கள் இந்த நாள்ல நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம் இன்டர்நேஷனல் தேங்கிங்ஸ் டேல.
உண்மையிலே அதாவது நன்றி தெரிவிப்பு என்பது உண்மையிலே போற்றப்பட வேண்டிய ஒரு விடயம். ஒரு பூஸ்ட் அது போன்றதுதான். கார்த்திகாயனிக்கும் ஆகவே இப்போ அந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்லுவோம். ஏன்னா கார்த்திகாயனி எனக்கு நன்றி சொன்னபடியா கார்த்திகாயனியோட சேர்ந்து அப்படியே நிகழ்ச்சி செய்கிற அந்த ஒரு நிலைமை வர்றதுக்கு நான் எப்படி பாடுபட்டிருக்கிறேன் என்பது போன்று கார்த்திகாயனும் ஏதோ ஒரு விதத்தில் என்னோட செய்யணும்னாக்கண்டி இதை ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் வந்திருப்பா. அப்படி ஒரு சின்ன நாங்கள் விஷயங்களை எப்படி செய்ய ரெண்டு பேருடைய அந்த ஒத்துழைப்புல நிகழ்ச்சி போகுது. அவ கார்த்திகாயனிக்கும் நன்றி சொல்லலாம், அதே போன்று எங்களுடைய ஆப்ரேட்டருக்கும் நன்றி சொல்லலாம். இப்படி நன்றிகளை நாங்கள் சின்ன சின்னதாக இருந்தாலும் அதை பகிர்ந்து கொள்வதில் தான் உண்மையான நன்றி கடன் இருக்கிறது. அதுதான் எங்களுக்குள் மனதுக்குள் வைத்திருந்தால் அது வெளியிலே தெரியாது. நாங்கள் அந்த நன்றியை பகிர்ந்து கொண்டு அதை புன்முறுவலுடன் சொல்லுகின்ற பொழுது மற்றவர்களும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது ஒரு வாழ்க்கை அர்த்தத்தை தரும் என்று சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து நாங்களும் விடைபெறப் போகின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்னிடம் குணம் துஷ்யந்தன் மற்றும்
கார்த்தியாயினி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி.